Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கிரீன் கேட் நர்சரி கார்டன் ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு அப்டேட் கொடுக்க போகிறோம். நிறைய வகையான பழமர செடிகள் எல்லாம் வந்திருக்குது. அது என்னென்ன வகையான பிளான்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறது அந்த வீடியோவில் ஒரு டீட்டெயில்டு வீடியோவாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பழமர செடிகள் மட்டும் இல்லை, பூச்செடிகள், indoor plants, orchid collections, cactus varieties, அதுக்கு தேவையான இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் வைக்கிற பாட்டு, வேறு பெரிய பெரிய பாட்டு, க்ரோ பேகு, மண்புழு உரம், ரோஸ் மிக்சர், எல்லா ஒரு மாடி தோட்டத்துக்கும் வீட்டு தோட்டத்துக்கும் அவசியமான எல்லா திங்ஸுமே ஒரே இடத்துல நம்ம வாங்கிக்கலாம். பழமர செடிகளெல்லாம் சின்ன சின்ன செடிகளில் பெரிய பெரிய செடிகள் வாங்கிக்கலாம். நம்ம இது வரைக்கும் ஒரு சில பிளான்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து தேடிட்டு இருந்திருப்பீங்க, அது வந்து கிடைக்காம இருந்திருக்கலாம். சப்போஸ் வந்து இதில் நீங்கள் பார்க்க வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா நிறைய வகையான புது புது வெரைட்டிஸான ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து நம்ம நர்சரி கார்டனோட என்ட்ரன்ஸில் நின்றுட்டுருக்கோம் பாருங்கள். இதில் வந்து ஸ்டார்டிங் வெளியே வந்து இந்த புஷ் பெப்பர் பிளான்ட் வச்சுருக்காங்க, செடி பெப்பர்னு சொல்லுவோம். அப்புறமா வந்து ஹைபிஸ்கஸ் நிறைய கலர்ஸ் இருக்குது, பூ பூத்துருக்கிறதெல்லாம் எடுத்து வெளியே வச்சுருக்காங்க. இந்தந்த கலர் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறது மாதிரி. அப்புறமா வந்து இது வந்து மரமுல்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்புறமா இந்த பூ வந்து ரொம்ப மணமாக இருந்துச்சு. வயலட் கொய்யா, இது வந்து பெரிய செடியாக இருக்குது பாருங்கள். அப்புறமா இது ஒரு வெரைட்டி ஆஃப் மாவு, அழகாக பூ பூத்து சூப்பராக நின்றுட்டு இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அப்புறமா வந்து இது முள் சீத்தா, பழமர செடிகள் மட்டும் இல்லை, பூச்செடிகளும் நிறைய இருக்குது. அப்புறமா வந்து டெசர்ட் ரோஸு, பாலைவன ரோஜான்னு சொல்லுவோம், அடீனியம்னு சொல்லுவோம். அப்புறமா இந்த ஃப்ளார் வந்து எஸ்டர்டே, டுடே, டுமாரோ 3 கலர் சேஞ்ச் ஆகும். ஒரு நாள் ஒரு கலர் இருக்கும், அடுத்த நாள் இன்னொரு கலரில் இருக்கும், இன்னொரு நாள் இன்னொரு கலரில் இருக்கும். அப்படி 3 கலர் சேஞ்ச் ஆகும்னு சொன்னாங்க. அப்புறம் ஆர்கிட் கலெக்ஷன் வந்து இப்போ புதுசாக வந்திருக்குது, ஆர்கிட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அப்புறமா வந்து கேக்டஸ் வெரைட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் இப்போ வந்து புதுசாக அவைலபிளாக இருக்குது. இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் நீங்கள் முன்னாடி வீடியோவில் பார்க்கும்போது பெருசாக இருந்திருக்காது, கொஞ்சம் தான் இருந்திருக்கும். அப்புறம் வந்து சீட்லெஸ் லெமன் பெரிய பிளான்ட்டாக நிறைய காயோட அழகாக சூப்பராக செம்மையாக இருக்குது. அப்புறமா ஒவ்வொரு பிளான்ட்ஸ் வந்து இனி இதுக்கு மேலே வந்து என்னென்ன பிளான்ட்ஸ் வெரைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து அந்த நர்சரி அவங்களோட நர்சரி ஓனர் அவங்களே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஒரு டீட்டெயில்டு வீடியோ இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிளான்ட் பாருங்கள், எவ்வளோ ஹைட் இருக்குது, எவ்வளோ காயோடு இருக்குது பாருங்கள், சீட்லெஸ் லெமனு. அப்புறமா வந்து கொல்லாம்பழம், முந்திரி பழம்னு சொல்லுவோம். இதுவும் சூப்பராக அழகாக நிற்கிது பாருங்கள், பெரிய பெரிய செடியாட்டு. அப்புறமா ஸ்டார் ஃப்ரூட்டு.
Coconut mango. American Palmer. ஒரு லெமன். ஒரு இந்த பார்த்தது எல்லோ. இது ரெட்டு. My gold. Number my gold. Pari four mango. ஹரிபன்கா. King of Chakabak. Brunei king Megachang.
சரி.
American mango. Pari 11. இது பாரி 4. சில்லி மேங்கோ அது. இந்த டேக் இச்சிரி இதாக இருக்குமா? சாரி. அங்கே கேரளாவில் கொட்டூர்கோணம்னு சொல்லுவாங்க.
இது செங்கவருக்கு.
ஆமாம், நல்ல பெரிய பிளான்ட் அது. அந்த பெரிய அது அல்போன்சா.
அது பெருசு இல்ல, இது அல்போன்சா.
அல்போன்சா, ஆமாம்.
Black and rose.
Black and rose, black and rose. இது
நீலம் இல்ல?
நீலம் மேங்கோ, ஆமாம். ஆல் சீசன் பாராமசி மேங்கோ. நல்ல பெரிய பிளான்ட், நிறைய இருக்குது. எல்லோ அந்த வருஷம் ஃபுல்லாக பண்ண. இது காட்டிமோன், இது காட்டிமோன் மேங்கோ.
இது R2E2. R2E2 பெரிய பெரிய பிளான்ட்டு. நம்மட்டாக்கு மேலே பெரிய பிளான்ட்டு.
ஆ. செந்தூரம்.
செந்தூரம்.
குசேரி இல்ல?
சரி.
ஹிமம் பசந்தில் பெருசு இல்ல?
பெரிய பிளான்ட்டுகள், ஆமாம்.
ஆ.
அதில் பெரிய பிளான்ட் இது.
ஆ. பாலிமர்.
பால்மர், பால்மர்.
பால்மர்.
பால்மர் பெரிய பெரிய பிளான்ட்.
ஆ ஆ.
இது சொர்ணரேகா.
ஆ.
இந்த பெரிய பிளான்ட் அங்கே இருக்குது, சின்ன பிளான்ட்.
ஆ. மல்லிகா பிளான்ட்
மல்லிகா, மல்லிகா. மல்லிகா. ஒரிஜினல் மேசாய் பெருசு, இது பெரிய பிளான்ட்டு. தோட்டாபுரி. இது தோட்டாபுரின்னு சொல்ல பெங்களூர்னு சொல்லுவாங்க, கிளிமூக்கன் அப்படி நிறைய பேரில் சொல்லுவாங்க.
ஒட்டுமாங்க இல்ல?
ஒட்டுமாங்க, நம்ம இடத்துல ஒட்டுமாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ. அமரப்பள்ளி.
லாங்கன் இந்த இருக்குல்ல, இதில் நல்லா நீட்டாக இருக்குது.
ஆ ஆ. ரூபி லாங்கன்.
ரூபி லாங்கன். இது கலர் இதே மாதிரி தான் இருக்கும், காய் இதே மாதிரி இருக்கும். அதில் பூத்து இருக்குது.
ஆ. ஓ ஓ, அதுலேயே சீசன் லேகன்லேயே ரெண்டு.
நாலு தடவை, ஆமாம்.
ஆ ஆ.
நாலு தடவை இதாகும்.
ஆ ஆ.
அந்த இது இருக்குது, காய்ச்சது இருக்குது ஆல்ரெடி. இந்த இருக்குல்ல?
ஆ.
காய்ச்சது இருக்குது. இது மற்றது white longan.
ஆ, white longan.
White longan. இந்த மூணும் தான் காய்க்கும். Four season longan, ruby longan, white longan.
அந்த மூணுமே பாட்டில் வச்சு நம்ம வளர்க்கலாம்.
வளர்க்கலாம், காய்க்கும்.
ஸ்வீட் லூபி இல்ல? இது வேற என்ன இல்ல?
ஆமாம், இது ஸ்வீட் லூபி.
ஆ.
நல்லா நிறைய காய்க்கும். இது புலாசான் டேக் இருக்கும். இதா இருக்குல்ல,
ஃப்ரூட் இந்த மாதிரி இருக்கும் இல்ல?
ஆமாம் ஆமாம். அந்த ரம்புட்டானில் அந்த இது இருக்குல்ல?
ஆமா.
அதுல இந்த இது இருக்குது, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரம்புட்டானோட டேஸ்ட்டாக இருக்கும்.
இது மொட்டை மாடி தோட்டத்தில் வைக்கலாமா?
வைக்கலாம், வைக்கலாம்.
இது லங்கனோட இன்னொரு இதெல்லாம்.
இது அபியூ, அபியூ இல்லை?
அபியூ.
அபியூ.
ஓ, அது வேற, இது வேற இல்ல?
வேற.
ஆ, ஓகே.
இது நொங்கு பழம் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கும் ஃப்ளஷ். அது கூட ஒரு ரெண்டு துளி ஹனியை விட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ.
நல்ல டேஸ்ட் ஃப்ரூட் பிரேசில்.
ஆ. இது மறுபடி இது தரையில தான் வைக்கணும் எல்லாம்?
ஆமாம், தரையில் வைக்கிறது தான் நல்லது. ஏன்னா நிறைய வேர் வந்துட்டே இருக்கும்.
ஆ.
தண்ணி கட்டுப்படக்கூடாது, தண்ணி கொடுக்கணும் அந்த மாதிரி. அதில் சின்ன பிளான்ட்டும் இருக்குது. இந்த இருக்குல்ல?
ஓ, இதெல்லாம் சின்ன பிளான்ட்ல?
இதெல்லாம் சின்ன பிளான்ட், ஆமாம்.
ஆ.
அதெல்லாம் ஆல்ரெடி காய்ச்சது அந்த பிளான்ட்.
இந்த பிளான்ட் ஆல்ரெடி காய்ச்சது இல்ல?
ஆமாம் ஆமாம்.
இப்போ பூ இல்ல.
இப்போ அது இது பொதுவாக இது எப்போ இதாகும்னா பழம் சீசனில் காய்க்காது. இந்த சீசன்லாம் முடிஞ்சு இப்போ மேங்கோ எல்லாம் காய்ச்சிட்டு இருக்குல்ல, அதில் முடிஞ்ச பிறகு அன்சீசனில் காய்க்கும் நல்லா.
ஆமா.
அப்போ எல்லாம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வேற கிடைக்காதுல்ல, அந்த சீசனில் இது கிடைக்கும்.
ஓ, அந்த நேரம் நிறைய காய்க்கும்.
நம்ம
Red lemon.
Red lemon. இது ரெட் லெமன். இது காய் வெளியும் சிவப்பாக இருக்கும், உள்ளாடியும் சிவப்பாக இருக்கும். இந்த மாதிரி அந்த அது இந்த டேக்கில் உள்ள அந்த இது போயிட்டு.
ஆ சரி. ஆ ஆ ஆ. இது நாக்பூர் ஆரஞ்சு இல்ல?
நாக்பூர் ஆரஞ்சு, ஆமாம்.
இது சாதா ஆரஞ்சு மாதிரி பெருசா இருக்குமா?
பெருசாக இருக்கும், பெருசாக இருக்கும்.
பெருசா தான் இருக்கும்ல?
நம்ம இடத்துல எல்லாமே காய்க்கும். ஆமாம்.
ஆ. இதுல பெரிய பிளான்ட் இருக்கு, சின்ன பிளான்ட் என்ன?
இது நம்ம பெரிய பிளான்ட் இருக்குது, சின்ன பிளான்ட் இருக்குது.
சின்ன பிளான்ட் இல்ல?
ஆமாம்.
இது குட் நார்த்து எல்லாம்.
கொத்தமல்லி, ஆமாம்.
ஓ, கம்பளி மாசு இல்ல?
கம்பளி மாசம் சொல்கிறாங்க. கம்பளி மாதம் இதாக இருக்குல்ல அது.
ஆ.
இது புஷ் ஆரஞ்சில் ஸ்வீட்டு, ஸ்வீட் புஷ் ஆரஞ்சு.
ஆ சரி சரி.
சரிங்களா? இது சின்ன பிளான்ட்டு, இது பெரிய பிளான்ட்டு.
ஆ. ஆ. ஆ.
இது பெரிய பிளான்ட்டு.
ஆ okay okay.
Mass அதில் ரெட் கலர்.
ஆமா.
இது வெளியில் ரெட்டாக இருக்கும், உள்ளாடியும் ரெட்டாக இருக்கும்.
ஓ, பம்பளி மாசுல ஒரு யானை இல்ல?
தாய்லாந்து வர வேணும் ரெட்டாக பார்க்க நல்ல ஸ்டைலாக இருக்கும். Thailand variety.
ஆ.
இது ஆரஞ்சு. இது புளிப்பாக இருக்கும்.
ஓ ஆ சரி சரி.
ஜூஸு யூஸ் பண்ணலாம். இப்போ காய் கிடந்துட்டே இருக்கும். இதில் பெரிய பிளான்ட் அங்கே இருக்குது, காட்டி தரேன்.
ஆ. ஓ, இது ஃபுல்லாவே புஷ் ஆரஞ்சு தான் இல்ல?
புஷ் ஆரஞ்சு. ஆமாம் ஆமாம், எல்லாமே புஷ் ஆரஞ்சு. நிறைய காய் இருக்கும். அந்த எல்லாம் இருக்குல்ல, இந்த குலை குலை இருக்கு.
ஆ. இந்தியன் மோசம்பி இல்ல?
இந்தியன் முசம்பி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொஞ்சம் இதாக உடனே வெட்டி சாப்பிட்டாலே டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
இது அந்த எலுமிச்சை மாதிரி தானா?
இனிப்பாக தான் இருக்கும். இல்லை, பெருசாக வளரும், பெருசாக இருக்கும்.
இன்னும் நல்லா பெருசா வளரும்.
ஆரஞ்சோட பெருசாக வரும். ஆமாம், அந்த இருக்குல்ல, அதெல்லாம் அதுதான் இந்தியன் முசம்பி.
ஆ. ஆ.
அது இந்தியன் முசம்பி.
எல்லாமே லெமன் வெரைட்டி இல்ல?
லெமன் லெமன். ஆமாம்
இது நாட்டு லெமன் தானா?
ஆமாம், நாட்டு லெமன், பாலாஜி லெமன்.
ஆ.
அது லெமன்.
இது நம்ம சாதா வெளியே வாங்குவோம் இல்ல கடைகள்ல, அந்த அதே ஆரஞ்சு தான் இல்ல?
அதே தான், அதே market lemon, market lemon.
ம் சரி அண்ணா.
Lemon sweet orange.
sweet orange இல்ல?
ஆமாம்
இது சாதா நம்ம கடையில வாங்கக்கூடிய அதே ஆரஞ்சு தானா?
ஆமாம், அதே தான் அதே தான் அதே தான். காயோடு இருக்குது.
இது வெரிகேட்டட் ஆரஞ்சு இல்ல?
வெரிகேட்டட் ஆரஞ்சு. ஆமாம், அது காயும் அப்படி தான் இருக்கும், மற்ற இதுவும் அப்படி தான் இருக்கும்.
ஆ. ஓ, பழமும்.
அந்த லீஃப் எல்லாம் அப்படியே தான் இருக்கும். அந்த காய் இருக்குது பாருங்க, அது உங்களுக்கு இதில் காயும் அந்த வெரிகேட்டடாக தான் இருக்கும்.
ஆ ஓகே. ஆ. ஓ, அதே கலர்ல ஒயிட் அண்ட்.
கலரில் வரும். அந்த இருக்குல்ல, இந்த லீஃபில் உள்ள கலரில் தான் அதுவும் வரும்.
ஆ.
வீட்டு முன்னாடி ஸ்டைலாக வைக்கிறதுக்கெல்லாம் நல்லா இருக்கும், வித்தியாசமாக இருக்கும்.
ஆ. ஆ, வித்தியாசமான கலர்ல.
ஆமாம். இது ஜபோட்டிகாவா?
ஆ.
இந்த இருக்குல்ல, அந்த பேர் வேணாம். இது இந்த இருக்குல்ல, ஜபோட்டிகாவா.
ஆ ஜபோட்டிகா.
ஆமாம், சின்ன காய்ச்சிருக்கு பாருங்க. அது முன்னாடி போய் காய்ச்சிருக்குல்ல அந்த
ஜபோட்டிகா.
ஜபோட்டிகா. இப்போ காய்ச்சிட்டே தான் இருக்கு. பெரிய பழம் எல்லாம் இருந்து போயிட்டு இருப்போம். இந்த கீழே எல்லாம் பூ எல்லாம் வரும் பாருங்க.
ஆ. ஆ.
இது ரெட் ஹைப்ரிடு. இங்கே ரெட் ஹைப்ரிடு, பிரிகோசியா எஸ்கார்லெட், மூணு இனம் இருக்குது.
ஆ. ஓ, அந்த 3 இனம் இருக்குல்ல?
ஆமாம். வேறு இது சபாரா இருக்குது. சபாரா லேட் ஆகும் காய்க்கிறதுக்கு. ரெயின் ஃபாரஸ்ட் ப்ளம் நிறைய காய்க்கும்.
இந்த ஒரு இனம் ஒரு
இந்த இந்த என்ன இருக்குல்ல, இந்த பிளான்ட் எல்லாம் அந்த ரெயின் ஃபாரஸ்ட் ப்ளம் தான்.
ஆ. ஓ, இது நிறைய காய்க்கும் இல்ல?
இன்னும் காய்க்கும் இல்லை, இன்னும் ஒரு 6 மாதத்துல காய்ச்சிரும்.
ஆ.
ஜப்போட்டிக்காவை தான்.
ஓ, இதுவும் ஜபோட்டிக்கா தான் இல்ல?
ஜப்போட்டிக்காவை. ஆமாம் ஆமாம். பெரிய
ஓ, அந்த பெரிய ஆரஞ்சு மாதிரி இருக்கும் இல்ல?
முசம்பி. ஆமாம், கொஞ்சம் பெருசாக இருக்கும். நம்ம கட் பண்ணி சாப்பிடலாம். ஜூஸ் ஐட்டம் கிடைக்கும். ஜூஸும் அடிச்சு அப்படிலாம் தான் இருக்குல்ல.
ஆ.
கொத்து கொலை கொலையாக காய்க்கும். எப்பவும் காய்ச்சிட்டே தான் இருக்குது. இது வியட்நாம் வெரைட்டி, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ.
கட் பண்ணியும் சாப்பிடலாம், ஜூஸ் அடிச்சும் புளிஞ்சும் சாப்பிடலாம். நல்ல ஜூஸி கண்டென்ட் நிறைய இருக்கும்.
ஓ, டேஸ்ட்ல இருக்கும் இல்ல?
ஆமாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். லெமன்னு சொல்ல முடியாது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ.
நம்ம ஆரஞ்சு எல்லாம் இது பண்ணோம் தெரியுமா, அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக.
ஆமா. ஆ.
அப்போ லெமன்னா கொஞ்சம் புளிப்பு இருக்கும் இல்லை, இது புளிப்பெல்லாம் இருக்காது, இனிப்பாக தான் இருக்கும்.
ஆமா. நல்ல இனிப்பு மட்டும்தான்.
ஆமாம். ஸ்டார் ஃப்ரூட்டு இது மற்றது ஆகும்.
அகர் மரம் இல்ல?
அகர் மரம் இதான். இதான் மரத்துலேயே ரொம்ப விலை கூடுனது. இந்த இது அதில் உள்ள அந்த வாசனை திரவியங்களுக்கெல்லாம் எடுக்கிறது யூஸ் பண்ணுவாங்கன்னு மரம்.
இந்த மரம் தான். இந்த
ஆமாம், அகர் ஓட்டு யூடியூப்ல பார்த்தா தெரியும். அகர் ஓட்டு.
ஆ.
லிப்போட்டுன்னு ஒரு ஃப்ரூட்டு. லிப்போட் லிப்போட்.
லிப்போட் இல்ல?
ஆமாம், இதுவும் பிரேசில் தான். இங்கே தண்டில் இந்த நாவல் பழம் இருக்குல்ல, அது மாதிரி காய்க்கும்.
ஆமா.
தண்டில் ஃபுல்லாகவே காய்க்கும். லிப்போட்.
இது பெரிய மரமா தான் இருக்குல்ல?
ஆ, பெரிய மரமாக தான் இருக்குது, சின்னதில்லை, பெரிய மரமாக இருக்குது. ஸ்ட்ராபெரி கொய்யா கொய்யா.
ஸ்ட்ராபெர்ரி கொய்யா இல்ல?
ஆமாம், அதில் இந்த பூவெல்லாம் வந்துருக்குல்ல, பூ.
ஆ.
அது ஸ்ட்ராபெரி கொய்யால ரெட்டு, இது எல்லோ.
ஆ. ஓ, 2 கலர் இருக்குல்ல?
ரெண்டு கலர் இருக்குது. ஆமாம், ரெட்டும் இருக்குது, எல்லோவும் இருக்குது.
ஆ.
கொய்யாவில் வெரிகேட்டட். நம்ம அங்கே ஆரஞ்சில் பார்த்தா இல்லை வெரிகேட்டடு, அதே மாதிரி வெரிகேட்டடில் கொய்யா வெரிகேட்டட்.
ஆமா, ஆமா.
இது காய் காட்டி தரேன் இருக்கும்.
வெரிகேட்டட் கொய்யாவுல காயும் இதே மாரி இதே கலர்ல தான்.
இதே மாதிரி தான் இருக்குது. அந்த லீஃப் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும்.
ஆ, ஆ. ஓ, பெரிய பிளான்ட்ல அதிகமா காய்ச்சிருக்குல்ல?
காய்ச்சிருக்கு. ஆமாம் ஆமாம், பெரிய பிளான்ட் எல்லாத்துலேயும் காய்ச்சிருக்கு. இந்த பார்த்தீங்களா, இதில் எல்லாம் காய் வந்துட்டு இப்போ தான்.
ஆ.
அந்த ஸ்ட்ராபெரி கொய்யா இல்லை ரெட்டு பொது நிறைய இல்லை.
ஓ, ஸ்ட்ராபெர்ரி கொய்யா பெருசுல?
ஆமாம், Red
red. ஆ.
முன்னாடி காயெல்லாம் இருந்து அதெல்லாம் சேல் ஆகிட்டு இப்போ இந்த பூ உள்ளது இருக்குது.
ஆ.
பேர் சொல்லி தருது.
மெடிசின் பிளான்ட் இல்ல?
இதெல்லாம் மெடிசன் பிளான்ட்டுகள் என்ன இருக்குல்ல,
ஆ.
இது இது என்ன இருக்குது, மெடிசன் பிளான்ட்டுகள்.
இதெல்லாமே மெடிசின் பிளான்ட் தான் இல்ல?
மெடிசன் பிளான்ட்டு இந்த இருக்குல்ல, இதெல்லாம் மெடிசன் பிளான்ட்டு.
ஆ.
அதில் அங்கே பிரண்டை இருக்குது, சிறிய நங்கை, பெரிய நங்கை, அந்த மாதிரி எல்லாம்.
இது மற்றது ரெட் சாண்டல்.
ரெட் சாண்டல்லாம்.
செம்மரம். அது பக்கத்தில் இருக்கு ஈட்டி.
ஈட்டி மரம் இல்லை?
ஈட்டி. பர்பிள்.
மட்டவா பர்பிள்.
ஆமாம், இது மற்ற வுட்டுக்கும் பயன்படுத்தலாம். நல்லா ஃப்ரூட்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இருக்குல்ல, வுட்டுக்கும் பயன்படுத்தலாம், மற்ற டேஸ்ட்டாக இருக்கும். இது தனியாக இருக்குது. இது பெருசு. இது ரம்புட்டானில் N18 variety.
சிவப்பு இல்லை?
ஆமாம், சிவப்பு. இது E35னு ஒரு வெரைட்டி.
இது மஞ்சள்.
மஞ்சள் E35. இதுலேயும் சிவப்புலேயும் நிறைய வெரைட்டி இருக்குது. சீசர், ஸ்கூல் பாய் அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. E35 நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
மஞ்சள்.
N18 இது ஒரு 2 வாரம் வரைக்கும் இப்போ இந்த பறித்து வைக்கலாம். அது ஒரு 2 நாளையில் அந்த தோல் கருத்துரும்.
ஓ.
இது சின்ன பிளான்ட், அங்கே காய்ச்சதெல்லாம் இருந்து. என்ன இருக்கு பாருங்க.
ஆமாம்.
இது அம்பளம் ஸ்வீட்டு. இந்த காய்ச்சிருக்குல்ல.
அம்பழம் ஸ்வீட் இல்லை?
ஸ்வீட்டான காய்ச்சிருக்கு அதில். காய் இருக்கு.
அவக்கடோ.
அதில் கிராஃப்ட்.
ஓ, சிவப்பு இல்லை?
ஆ, சிவப்பு. சிவப்புல நிறைய வெரைட்டி இருக்குது. பாலி சாம்பா. அப்புறம் இங்கே வாங்க. இது உமர் சாம்பா. சிவப்பில் உமர் சாம்பா இது.
இது வேற என்ன?
வேறு என்ன, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இதெல்லாம். உமர் சாம்பா, பாலி சாம்பா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
டெல்காரி சாம்பா.
டெல்காரி சாம்பா. இது டெல்காரி.
டெல்காரி சாம்பையில் இது பெருசு இல்லை?
கிரீன் என்ன இருக்கா? இதெல்லாம் கடிச்சு இது கிரீன் கலரில் வருது. கிரீன் சாம்பா. இது தாய்லாந்து வெரைட்டி கிரீன் சாம்பா. இது நம்ம அந்த இருக்கு, நம்ம லோக்கலில் கிடைக்கும்ல.
இது அந்த வெளியே சாதா உள்ள அந்த பெரிய
பெரிய சாம்பா. அதில் சின்ன பிளான்ட் இருக்கு. இந்த நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்களே, இந்த ரெட் கலர் உங்கள் யூடியூப் சேனலில் நான் பார்த்தோம். அந்த
அந்த சிவப்பு கலர் கொத்து கொத்தா.
கொத்து கொத்தா காய்க்கல, அதே தான்.
ஆமாம்.
அதே தான். அதில் இது
மலேசியன் ரெட் டிராகன் ஃப்ரூட்டா?
இது சீத்தாப்பழம், கோல்டன் சீத்தாப்பழம்.
லலித் கொய்யா இல்லை?
லலித் கொய்யா. அதில் நிறைய பஞ்சு பஞ்சு நிறைய காய்க்கும்.
சீதாப்பழம் ரெட் இல்லை?
ஆமாம்.
இது அந்த இலக்கிய கலர் இதே மாதிரி தான்.
ஆமாம், கலர் இதே மாதிரி தான். வெளியில ரெட்டாக இருக்கும், உள்ளாடியும் ரெட்டாக இருக்கும் அந்த சீத்தாப்பழம்.
Thailand king.
தாய்க்கிங்.
நாவல் இல்லை? இதில் எத்தனை எண்ணெய் இருக்கு?
இது தாய்க்கிங் இருக்குது, ஒயிட் இருக்குது.
கிளி நாவல்.
கிளி நாவல், ஆமாம். ஒயிட் நாவல் ஃப்ரெண்டில் நிறைய.
செக்கையெல்லாம்.
அதில் கெல்டாங். ஆமாம்.
கெல்டாங்.
கெல்டாங்னு ஒரு வெரைட்டி இந்த இருக்குல்ல. இது இன்னும் ஒரு ஒன் இயரில் காய்ச்சிரும்.
ஒன் இயர்ல காய்க்கக்கூடியதான் இல்ல?
ஆமாம், நல்ல பெரிய பிளான்ட் தானே.
ஆமாம் ஆமாம்.
அடுத்து அதே இதில் இன்னொரு வெரைட்டி இருக்குது. அயன் சக்கையில் இங்க பாருங்க. அது பேர் என்ன? மண்டாவா.
மண்டாவா இல்ல?
ம். இது அயன் சக்கையில் இன்னொரு வெரைட்டி. இந்த எல்லாம் இருக்குல்ல பிளான்ட். அது.
ஸ்வீட் செரி இல்ல?
ஆமாம், ஸ்வீட். இது மாதிரி இந்த பிளாக் எல்லாம் இருக்குல்ல.
ஆமாம்.
அதில் இது ஸ்வீட்டு. அது இந்த இது பண்ணணும்.
இது ஒலா சபா இல்ல?
சர்க்கரை பழம் சொல்லுவாங்க, ஒலா சபா. இது சின்ன பிளான்ட்டு. ஆமாம் ஆமாம், சப்போட்டா. ஆமாம், இது சின்ன பிளான்ட்டு. இதில் ரொம்ப புதுசாக இருக்குது. வேற இந்த இதெல்லாம் இருக்கு பாருங்க, ஆப்ரிக்காட், ட்ராபிக்கல் ஆப்ரிக்காட் இருக்கு. இங்கே இருக்கு ஆப்ரிக்காட்.
ஆப்ரிகாட்ல உள்ள எல்லா இனமும் இருக்குல்ல?
ஆமாம், பிரிஸ்மன் இருக்கு. இது தெலுங்கானா செடி இருக்குல்ல? இது ஒன்று ஒரு ரேட். இது Thailand sweet cherry.
Thailand sweet
sweet cherry. Mulberry எங்கே வச்சு காயோட இருக்கும். இது ரெட்டிஷ் ஆயிரும். என்ன என்ன இருக்குல்ல காய்.
எவ்வளோ லாங்காக இருக்குல்ல?
நல்ல லாங்காக வரும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ஆ ஆ இதில்
மணத்துக்கண்டியா பர்ஃப்யூம். அந்த நம்ம நீங்கள் அங்கே போய் எடுத்தீங்க.
ஆமாம், சோப்பு சாம்பையில.
சோப்பு சாம்பல சின்னது. ஆமாம், கொஞ்சம் வளர்றதுக்காண்டி அப்படி வச்சிருக்கோம்.
கிவியில்.
இது கிவி. அப்புறம் சீட்லெஸ் கிரேப்ஸு. இது ரெண்டும் பிளாக் தான்.
கிரேப்ஸ்
இது இஸ்ரேல் அத்தி.
ஸ்ட்ராபெரி கொய்யால சின்னது இல்ல?
இங்கே. இது விஎன்ஆர்.
விஎன்ஆர்ல.
விஎன்ஆர், விஎன்ஆர் கொய்யா. எல்லாமே காய் பழம் இந்த இதோட தான் இருக்குது, இந்த பூ.
பூவோட தான்.
ஆமாம். லலித் கொய்யா. இது ரெட் டைமண்ட் ஜப்பான். இந்த இருக்குல்ல? ரெட் டைமண்ட் கொய்யா. இது ஜப்பான் கொய்யா.
புளியில.
ஆமாம், குடம்புளி பட்டு சின்னதுல காய்க்கும்.
மங்குஸ்தான்.
மங்குஸ்தான், மங்குஸ்தானில் கிராஃப்ட் இருக்குது, சீடு இருக்குது, பெரிய பிளான்ட் இருக்குது. இந்த இருக்குல்ல, பெருசு பெரிய பிளான்ட் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் நெக்ஸ்ட் இயர் காய்க்கக்கூடிய பிளான்ட்டுகள். இது பராபா, அதே ஃபேமிலியில் உள்ள இன்னொன்று.
பராபா இல்ல?
பராபா என்ன?
மங்குஸ்தான் ஃபேமிலி.
ஃபேமிலி. கொஞ்சம் புளிப்பாக இருக்கும் பழம்.
இது
கலப்பத்தி சப்போட்டா. கலப்பத்தி சப்போட்டா.
பனானா.
பனானா சப்போட்டா. பனானா சப்போட்டா. பனானா சப்போட்டெலாம் காயெல்லாம் கிடக்கு. இதுதான் சப்போட்டால நம்பர், நல்ல டேஸ்ட்டு.
இதுலேயும் வெரிகேட்டட் சப்போட்டா.
வெரிகேட்டட் சப்போட்டா.
இதில் வெரிகேட்டட் சப்போட்டா. இதில் காயம் இதே மாதிரி தான் வரும்.
ஆ.
சரிங்களா? இந்த இருக்குல்ல, காயம் இதே மாதிரி தான்.
ஆ.
வெரிகேட்டட் சப்போட்டா. ஆனால் சப்போட்டில் காய் இது இன்னும் நீட்டமாக வரும்.
ஓ, பனானா சப்போட்டா.
ஆ, பனானா சப்போட்டா.
ஆ.
இது காய் இன்னும் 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 ஹைட் இந்த இதாகும். இல்லை, இந்த என்ன பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இந்த நாலு ஃபிங்கர்லேருந்து இன்னும் கீழே வரும். இந்த மாதிரி வரும். பிளாக் சொரினாம் செரி. சொரினாம் செரியில் ரெட்டு நிறைய இடங்கள்ல இருக்கும். இது பிளாக்கு, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
கிரிக்கெட் பால் சப்போட்டா இல்லை?
சப்போட்டா, ஆமாம். கரிச்சக்கை. கரிச்சக்கையில் வேர்லேருந்து உள்ளதான் இருக்குது, பட்டம் இருக்குது.
ஆ. ஓ, விரும்பிக்கா இல்லை?
ஆமாம், அது அரிநெல்லி. அந்த பின்ன அந்த
ஆமாம்.
அதே மாதிரி ஒன்று.
சீதாப்பழத்தில் ஒரு இனம் இல்லை?
ஏனும் உள்ளே வெளியில ரெட்டாக இருக்கும், உள்ளாடி புதிய புதிய வெரைட்டி இப்போ தான் வந்திருக்கு.
ஆ.
இது வியட்நாம் சூப்பர் ஏர்லி. பொதுவாக எல்லா இடமும் இருக்கக்கூடியது. இதில் காய்ச்சப்பழம் எல்லாம் இருக்குது. அப்புறம் இதுதான் உலக பிலிப்பைன்ஸ் எவியர்.
ஓ, பிலிப்பைன்ஸ் ஜாக்.
இதே மாதிரி எவியர்.
ஆ.
எவியர் ஜாக்கு இது. இது ஜாக்கு.
ஆ.
இருக்கா. இதில் சின்ன பிளான்ட்டாக இருக்குது, பெரிய பிளான்ட் இருக்குது. ஆமாம்.
இல்லை?
ஆமாம், செம்பருத்தி சின்ன பிளான்ட்டாக இருக்குது, பெரிய பிளான்ட்டாக இருக்குது. டங் சூர்யா.
இதுவும் ஒரு இனம் தான்.
ஆமாம், கம்போடியா வெரைட்டி டங் சூர்யா.
ஆ.
நல்லா ரெட்டிஷாக இருக்கும், குள்ளமாக புஷ்டியாக இருக்கும், புஷ்டியாக இருக்கும்.
சின்ன
ஆமாம். 33 மலேசியன் வெரைட்டி, நல்ல டேஸ்டி. J33.
ஆ. தேன் இருக்கு இல்லை?
தேன் இருக்குது, ஆமாம்.
செம்பருத்தி இருக்கு எல்லாம்.
செம்பருத்தியில் பெரிய பிளான்ட்.
ஆ.
அந்த இது இருக்கு.
ரெட் நெல்லி இல்லை?
இது மற்றது.
ஓ, இது சாதா கிரீன்.
சாதா. ஆமாம், சாதா கிரீன்.
ஆ.
பெருசாக வரக்கூடியது.
ஆ.
ஊட்டிப்பழம்.
ஆ.
இங்கே நம்ம கேரளாலெல்லாம் வரும். அது மற்ற புளிப்பு இருக்கும். இது தாய்லாந்து வெரைட்டி, ஸ்வீட்டாக இருக்கும்.
ஆ. துரியான்.
துரியான் சக்கை, ஆமாம்.